Siragadikka Aasai serial இனிய episode சும்மா மாஸ் பண்ணிட்டாங்க நம்ம மீனா. இப்ப மீனா கிட்ட பணம் கேட்டு வேலை செஞ்சவங்க வந்தாங்க இல்லையா, அவங்க பையனுக்கு உடம்பு சரியில்லை, அதனால எனக்கு பணம் வேணும்னு கேட்டாங்க இல்லையா. நேரா அவங்கள அவங்க அம்மா வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டு அவங்க அம்மா கிட்டையும் தங்கச்சி கிட்ட தம்பி கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை வாங்கி கொடுத்து அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா ஒரு சூப்பரான ஐடியா போடுறாங்க. சிந்தாமணியோட நம்பரை சீதா கிட்ட கொடுத்து, சீதா நீ வந்து ஒரு மிகப்பெரிய கல்யாண ஆர்டர் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி போன் பண்ணி நான் சொல்ற மாதிரி பேசு அப்படின்னு சிந்தாமணி கிட்ட பேச சொல்றாங்க. அதே மாதிரி சிந்தாமணி கிட்டயும் சீதா போன் பண்ணி இந்த மாதிரி காஞ்சிபுரத்துல ஒரு கல்யாணம், அதுக்கு நீங்க தான் டெக்கரேஷன்லாம் பண்ணணும், நீங்க தான் சூப்பரா பண்ணுவீங்களாமே, பெரிய பெரிய ஆர்டர்லாம் நீங்க பண்றீங்கன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு நம்ம சீதா பேச, சிந்தாமணி ஆசைப்பட்டு ஆமா ஆமா அப்படின்னு சொன்ன உடனே இருங்க நான் கேட்டுட்டு போன் பண்றேன், அதுக்கப்புறம் அட்வான்ஸும் வாங்கி கொடுக்கறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம சீதா போன் பேசிடுறாங்க. நேரா அதுக்கப்புறம் சீதாவும் மீனாவும் நம்ம ஸ்ருதியோட ஆபீஸுக்கு டப்பிங் ஆர்டிஸ்ட் டப்பிங் இது பண்றாங்க இல்லையா, அந்த ஸ்டுடியோவுக்கு போய் மீனா நடந்ததை எல்லாமே நம்ம ஸ்ருதி கிட்ட சொல்றாங்க. ஆரம்பத்துல ஸ்ருதிக்கு பயங்கரமா கோபம் வருது. நேரா வாங்க போலீஸ் ஸ்டேஷன் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா போலீஸ் ஸ்டேஷன் போனாலும் ஒன்னும் நம்மளால பண்ண முடியாது, அதுக்கு நம்ம குறுக்கு வழியை தான் கையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா சிந்தாமணியோட வாய்ஸை போட்டு காமிச்சு, இதே மாதிரி நான் சொல்ற மாதிரி அந்த மண்டபத்தோட மேனேஜருக்கு நீங்க பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து பாத்தீங்கன்னா மண்டப மேனேஜரோட நம்பரை நம்ம ஸ்ருதிக்கு கொடுக்குறாங்க. ஸ்ருதியும் டக்குன்னு அந்த மண்டபத்தோட மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி சிந்தாமணி வாய்ஸ்ல பேசுறாங்க. அப்ப அந்த மண்டப மேனேஜர் வந்து பாத்தீங்கன்னா சிந்தாமணி கிட்ட தானே பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு மீனா வந்தா இப்படி எல்லாம் பேசுனா நான் வந்து பாத்தீங்கன்னா அக்ரிமெண்ட்டை காமிச்சு விரட்டி அடிச்சிட்டேன், இப்ப உங்களுக்கு சேர வேண்டிய பணத்தெல்லாம் எங்க வந்து கொடுக்கறது அப்படின்னு சொல்லி கேட்கிறாப்ல அந்த மேனேஜரு. சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேனேஜரை ஒரு கோயிலுக்கு வர சொல்றாங்க நம்ம ஸ்ருதி, அதாவது சிந்தாமணி வர சொல்ற மாதிரி. இப்ப அந்த மேனேஜரும் பணத்தை எடுத்துக்கிட்டு கிளம்பிடுறாங்க. அதே மாதிரி நம்ம சீதாவும் வந்து பாத்தீங்கன்னா சிந்தாமணிக்கு போன் பண்ணி இந்த மாதிரி இந்த இடத்துக்கு வாங்க அட்வான்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு, அந்த கல்யாணத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சீதா வந்து பாத்தீங்கன்னா சிந்தாமணியும் அதே இடத்துக்கு வர வச்சிடுறாங்க. ஆக மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா மேனேஜர் சிந்தாமணி ரெண்டு பேருமே ஒரே இடத்துக்கு தான் இப்ப வர போறாங்க. இந்த இடத்துல தான் ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மண்டபத்தோட ஓனரை வர வைக்கிறாங்க நம்ம மீனா. ஏன்னா மண்டபத்தோட ஓனர் ரொம்ப நல்லவரு, ஆனா வந்து மீனா தான் ஏமாத்துறா அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க இல்லையா. சோ இப்ப சிந்தாமணியும் மேனேஜரும் அங்க ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு மேனேஜர் பணத்தை எடுத்து நம்ம சிந்தாமணி கிட்ட கொடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க. சிந்தாமணிக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை. நீ எப்படி கரெக்டா இங்க வந்த, நான் வந்து ஒரு கல்யாண ஆர்டருக்காக தானே இங்க வந்தேன் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுதே ஒண்ணுமே புரியாம நிற்கும் போதே தான் நம்ம மீனா கையை தட்டிக்கிட்டே வராங்க. கூடவே நம்ம மண்டபத்தோட ஓனரும் வராரு.
ஆக மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லா உண்மையுமே இப்ப வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துருச்சு இல்லையா? ஏதேதோ சொல்லி பாக்குறாங்க. ஆனா ஓனர் இருந்துகிட்டு நான் எல்லாமே கேட்டுட்டேன். நீ போன்ல பேசுனது வந்து இந்த பொண்ணுகிட்ட தான். நீ என்னென்னலாம் சொன்னேன்னு நான் கேட்டுட்டேன். ஏன்டா இப்படி பண்ணுன அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர் கன்னத்துல 2 அறை விட்டுட்டு நம்ம சிந்தாமணி நீலாம் இப்படி ஒரு ஃப்ராடுத்தனம் பண்ணி தான் இவ்வளவு மேல வந்தியா அப்படின்னு சிந்தாமணியை வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்கிறாரு. இதோட இன்னும் episode முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.